ஹே ராம் சிட்டிசன் ஹீரோயின ஞாபகம் இருக்கா? நாற்பத்தெட்டு வயசுல எப்படி இருக்காங்க பாருங்க. கமல்ஹாசன் இயக்கி நடிச்ச ஹேராம் படத்தின் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமான நடிகை வசுந்தரா தாஸ் பல வருஷங்களா மீடியா வெளிச்சம் இல்லாம இருந்துட்டு வந்த நிலையில பெங்களூர்ல ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசின வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு வருது. ஹேராம் படத்துல மைதிலி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சு அசத்தி இருப்பாங்க பாடகி வசுந்தரா தாஸ். அந்த படத்தை தொடர்ந்து அஜித்குமார் நடிப்புல வெளியான சிட்டிசன் படத்துலயும் அவங்க தான் ஹீரோயின். பூக்காரி பாட்டும் அவங்களோட பூனை கண்ணும் ரசிகர்களை இன்னைக்கு வரைக்கும் கவர்ந்து வச்சிருக்கு. பிக் பாஸ் போட்டியாளரா வசுந்தரா தாஸ் வரப்போறாங்க அப்படின்னு எல்லாம் கூட வதந்திகள் பரவினாலும் அவங்க எதுலயுமே பங்கேற்காம இருந்துட்டு வந்த நிலையில வசுந்தரா தாஸோட லேட்டஸ்ட் வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. கர்நாடகாவில பிறந்து வளர்ந்த நடிகை வசுந்தரா தாஸ் ஆறு வயசுல இருந்தே பாடல்களை கத்துக்கிறதுல ஆர்வமா இருந்து கிளாசிக்கல் ஹிந்துஸ்தானி மாதிரியான இசையை கத்துக்கிட்டு வந்தாங்க. சங்கர் இயக்கத்துல ஏ ஆர் ரஹ்மான் இசையில வெளியான முதல்வன் படத்துல பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச நிலையில அதே சமயத்துல கமல்ஹாசனோட ஹேராம் படத்துல ஹீரோயினாவும் நடிக்க இவங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிச்சது. ஹேராம் படத்தை தொடர்ந்து மலையாளத்துல மோகன்லால் கூட ராவண பிரபு படத்துல நடிச்ச வசுந்தரா தாஸ் தமிழ்ல அஜித்குமாரோட சிட்டிசன் படத்துலயும் ஹீரோயினா நடிச்சு தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய இடத்தை பிடிச்சாங்க. சினிமாவில நடிக்கிறதை விட இசைத்துறையில அதிக ஆர்வத்தை செலுத்திட்டு வராங்க. தமிழ் படங்களை தாண்டி ஹிந்திலையும் இவங்களுக்கு சில படங்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. தன்னோட மியூசிக் ட்ரூப்ல இருந்த நண்பர் ராபர்ட் ஜே நரைன ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவுக்கு குட் பை சொன்ன வசுந்தரா தாஸ் போன வருஷம் கன்னட மொழியில வெளியான கௌரி படத்துல சிறப்பு கேமியோ கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. பெங்களூர்ல நடந்துட்டு வரக்கூடிய கரிகார் பஜார் அப்படிங்கிற கைவினை பொருள் கண்காட்சியில நடிகை வசுந்தரா தாஸ் கலந்துகிட்டு பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. நாற்பத்தெட்டு வயசாகிற வசுந்தரா தாஸை பார்த்த ரசிகர்கள், நம்ம பூக்காரி வசுந்தரா தாஸா இது, என்ன மகாபலிபுரத்துக்கு வந்த இங்கிலீஷ் கறி மாதிரி இருக்காங்களே அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.